கோடி சிவலிங்க தரிசனம் அப்படிங்கிறது பல ஜென்ம பாவங்களை போக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. வாழ்நாள் முழுக்க ஒருத்தர் ஒன்னொன்னா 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 தரிசனம் பண்ணி கோடி சிவலிங்கத்தை என்னைக்கு தரிசனம் பண்றது? அதனாலதான் ஒரு சில இடங்கள்ல கோடி சிவலிங்கம் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா சிவலிங்கத்திற்கு உள்ளேயே சின்ன சின்னதா சின்ன சின்னதா அமைச்சு சகஸ்ரலிங்கமாக கோடி லிங்கமாக ஒரு சில அபூர்வமான இடங்கள்ல நம்மால தரிசனம் பண்ண முடியும். ஆனா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கணுமே. அதனால சிவபெருமான் என்ன சொல்றாரு, அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய அன்று, அதாவது ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்துவிட்டு அந்த ஒவ்வொரு சாதத்திலேயும் ஒவ்வொரு பருக்கையிலேயும் ஒரு சிவத்தின் ரூபத்தை நீங்கள் காணலாம். ஒரு சிவத்தை வழிபட்ட பலன் அந்த நாளில் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு கொடுத்த அந்த வரத்தின் பலனால் அன்னைக்கு எவ்வளவு பாக்குறோம் நம்ம, கோடி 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 லிங்கங்களை நம்ம பாக்குறோம். அந்த சோறு சோறு அப்படிங்கிறத சாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த சோறை யார் ஒருவர் கண்ணார காணுகிறார்களோ அவர்களுக்கு ஸ்வர்க்கத்தில் இடம் கிடைக்கும். அவர்களுக்கு நிச்சயமாக நரகம் கிடைக்காது, சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். அதனால தான் நம்முடைய பெரியவங்க அந்த காலத்துல என்ன சொன்னாங்க, ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சோற்றை கண்டால் சொர்க்கம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு சொன்னாங்க.